I'm Gayatri Devi. இப்போ chettinadu chicken liver fry எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் சொல்கிறேன். சிக்கன் லிவர் அரை கிலோ, ரெண்டு வெங்காயம், அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகாய், டூ டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை சிறிதளவு, டூ டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், one tablespoon garam masala powder, one tablespoon சோம்பு பவுடர், அப்புறம் வெங்காயம், இதுலேயே சால்ட்டு சேர்த்துடுறேன். அப்போ தான் சீக்கிரமாக வேகும், வெங்காயம் ப்ரௌன் ஆகும். இதுக்கு வந்து சால்ட் கொஞ்சம் கம்மியாக தான் பிடிக்கும், ஜாஸ்தி போடக்கூடாது. நல்லா ப்ரௌன் ஆகணும். இப்போ சோம்புத்தூள் போடுறேன். இப்போ சிக்கன் லிவரை சேர்த்துடுறேன். ஸ்டவ் கம்மி பண்ணிவிட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போடணும். இது ஃபஸ்ட்டு சிக்கன் வா லிவர் வாஷ் பண்ணி வைக்கிறப்ப கொஞ்சம் மஞ்சத்தூள், சால்ட், இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் பாதி சேர்த்து வச்சா நல்லா இருக்கும். இப்போ மிளகாத்தூள் மிளகாத்தூள் ஜாஸ்தி வேணும்னா ஜாஸ்தி போட்டுக்கலாம். பட் இதுக்கு வந்து பெப்பர் ஃப்ளேவர் தான் நல்லா இருக்கும்.
Pepper powder, garam masala, இது நல்லா டீப் ஃப்ரை பண்ணால் நல்லா வரும். ஸ்லோவில் ஸ்லோவாக தான் குக் பண்ணணும். இது ரொம்ப ஹை ஃப்ளேமில் குக் பண்ணக்கூடாது. இது ஸ்பைசியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இது ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக ஃப்ரை ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து ஆனியன்ஸ் இல்லைன்னா இன்னும் டீப் ஃப்ரை ஆயிட்டு இருக்கும். கொஞ்சம் ஆனியன்ஸ் போட்டதுனால இப்படி இருக்கு. ஃப்ரை ஆயிடுச்சு. ஸ்டவ் ஸ்டாப் பண்ணிடுறேன். இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம் அதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். இந்த கிரேவி ஒயிட் ரைஸில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா கூட நல்லா இருக்கும். டேஸ்டியான சிக்கன் லிவர் ஃப்ரை ரெடி.